ஆனந்தம் கல்வி அறக்கட்டளை மூலம் கல்லூரி பயில மாணவர்கள் தேர்வு. கோடம்பாக்கம் ரங்கராஜபுரத்தில் உள்ள ஆனந்தம் கல்வி அறக்கட்டளை மூலமாக பன்னிரண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றும் வறுமையின் காரணமாக உயர்கல்வி படிக்க முடியாத ஏழை மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கான கல்லூரி கட்டணம் முதல் பணிக்கு சென்று முதல் மாதம் சம்பளம் வாங்கும் வரை முழு கட்டணத்தையும் ஏற்று படிக்க வைக்கும் நேர்காணல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை பற்றி ஆனந்தம் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் செல்வகுமார் கூறியதாவது: இந்த அறக்கட்டளை கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ளவர்களை தேர்ந்தெடுத்து மேல் படிப்பு முதல் பணியில் சேரும் வரை அனைத்து உதவிகளையும் ஆனந்தம் கல்வி அறக்கட்டளை செய்து வருகிறது. அந்த வகையில் இதுவரை எட்நூற்று இருபத்தி ஒரு மாணவர்களுக்கு தேர்ந்தெடுத்து இருபத்தி ஒன்பது பேர் மருத்துவம் முடித்துள்ளனர். இருநூற்று எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் பொறியாளர்களாக உள்ளார்கள். அத்துடன் நானூற்று தொன்னூற்று ஒரு மாணவர்கள் மாநில மத்திய அரசுகளிலும் மென்பொருள் நிறுவனங்களிலும் வெளிநாடுகளிலும் பணிபுரிந்து வருகின்றனர். தற்போது முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து ஆனந்தம் விடுதிகள் என்ற அமைப்பை நிறுவி அதன் மூலம் கல்வி பயில உதவி செய்து வருகிறார்கள். தொன்னூற்றி ஏழு சதவிகிதம் மாணவர்கள் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்துதான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். தனியார் பள்ளியில் பயின்ற மாணவர்களின் பெற்றோர் இறந்த நிலையில் அல்லது நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பது உண்மை என அறிந்தால் அவர்களுக்கும் உதவி செய்து வருகிறோம் என்று தெரிவித்தார்.
அரசு பணிகளில், மத்திய அரசு பணிகளில், வெளிநாடுகளில் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், ஐபிஎம், அசென்ச்சர் மாதிரியான முன்னணி நிறுவனங்களில், வங்கிகளில் பணியில் இருக்காங்க. அவங்க குடும்பங்கள் வறுமையிலேருந்து வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிறத தாண்டி அந்த கிராமத்துக்கான ஒரு மாடலாக ஒரு சாதாரண ஒரு நடுத்தர, கீழ் நடுத்தர, அது மூணு வேளை சாப்பிட முடியுமா அப்படிங்கிற குடும்ப சூழல்லேருந்து இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா, ஐம்பத்தேழு லட்ச ரூபா ஆண்டு வருமானம்ன்ற அளவுக்கு இவங்க உயர்ந்தது. அந்த கிராமத்துக்கான மாடலாக இன்னும் பல பேருக்கு படித்தா மட்டும் போதும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலான்ற பெரிய உத்வேகத்தை இந்த ஆனந்தமினுடைய முன்னாள் மாணவர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. நீங்க ஆனந்தம் மாணவர் முன்னாள் மாணவர்கள் ஒன்று சேர்ந்து ஆனந்தம் விழுதுகள் அப்படிங்கிற அமைப்பை தொடங்கி அவர்கள் இன்னைக்கு ஒரு ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட மாணவர்களுடைய கல்வி கட்டணத்தை ஏற்கிறாங்க. இன்னைக்கு நடந்திருக்க அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூட அரேஞ்ச்மெண்ட்ஸை ஆனந்தம் முன்னாள் மாணவர்கள் தான் பார்க்குறாங்க. ஆனந்தமோட ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸை, டெலிஃபோனிக் இன்டர்வியூ, ஸ்பாட் வெரிஃபிகேஷன், இது எல்லாமே ஆனந்தமோட அலுமினிஸ் தான் முன்னெடுத்து நடத்துறாங்க. கல்விக்கு மட்டுமே ஒரு தலைமுறையை மாற்றக்கூடிய சக்தி உண்டு என்ற நம்பிக்கையோடு ப்ளஸ் டூக்கு அப்புறம் உயர்கல்வி படிக்க முடியாத கிராமப்புற மாணவர்களுடைய கனவை நினைவாக்கக்கூடிய பணியில் ஆனந்தம் யூத் ஃபவுண்டேஷன் தொடர்ந்து செயல்படுகிறது. அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லை, இல்லை அப்பா ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பாரு, வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பண்ணியிருப்பாங்க, அப்பா இறந்துருப்பாரு, கோவிட்ல இறந்துருக்கலாம், உடல்ல சரியில்லாமல் இறந்துருக்கலாம், இல்லை அப்பா வந்து கம்ப்ளீட்டாக சிக்காக இருப்பாங்க. அப்போ ஒரு நம்ம சம்பாரிச்சு ஃபீஸை கட்டிட முடியுன்ற ஒரு நம்பிக்கை அவங்கள இருந்திருக்கும். வெவ்வேறு குடும்ப சூழலில் அதுக்கப்புறம் பணமே கட்ட முடியாது அப்படிங்கிற சூழலுக்கு வருவாங்க. அதேமாரி ஸ்பெஷல் கேசஸில் ப்ரைவேட் காலேஜ் ஸ்கூல் எடுக்கிறோம். பட் தொண்ணூற்றேழு சதவீத மாணவர்கள் ஆனந்தம்ல அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிச்சு.
நடப்பாண்டில் சுமார் இருநூற்று ஐம்பது மாணவர்கள் தேர்வு ஆவார்கள் என்று கூறினார். உடன் பரமன் பச்சமுத்து உட்பட முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆனந்தம் கல்வி அறக்கட்டளை ஊழியர்கள் உடனிருந்தனர்.